வணக்கம். மன அமைதி, உலக அமைதி, இது ரெண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உண்மையில பகவத் பாதை அதைத்தான் நமக்கு காட்டுது. வாங்க, நம்ம மனசுக்குள்ள இருந்து ஆரம்பிச்சு அப்படியே இந்த உலகம் வரைக்கும் ஒரு சின்ன பயணம் போயிட்டு வரலாம்.
எப்ப பார்த்தாலும் உங்க மனசுக்குள்ள ஒரு விதமான சத்தம், ஒரு எரிச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கா? அந்த எரிச்சலை எப்படியாவது அடக்கிடணும்னு நீங்க போராடிட்டு இருக்கீங்களா? சரி, இந்த கேள்விதான் நம்ம தேடலோட முதல் படியே.
வாங்க, இது ஒரு சின்ன ஜென் கதையோட ஆரம்பிக்கலாம். வாழ்க்கையில ரொம்பவே துவண்டு போன ஒரு இளைஞன் அவன் மனசை அமைதிப்படுத்த என்னென்னமோ செஞ்சு பார்க்கறான். ஆனா பாருங்க, அவன் முயற்சி பண்ண பண்ண அந்த மனசுக்குள்ள இருக்கிற சத்தம் இன்னும் அதிகமாகிட்டே தான் போச்சு.
கடைசியா அவன் ஒரு ஜென் குருவை போய் பார்க்கறான். அப்ப அந்த குரு ரொம்ப சிம்பிளா ஒன்னு சொன்னாரு. ஒரு எண்ணத்தை அடக்கணும்னு நீ நினைக்கும் போது அதுக்காக நீயே இன்னொரு எண்ணத்தை உருவாக்குற. நிஜம்தானே? யோசிச்சு பாருங்க. நம்மளும் இதைத்தானே செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்னு அடக்க இன்னொன்னு கொண்டு வரோம். இது ஒரு முடிவே இல்லாத சண்டை மாதிரி. சோ இந்த கதையோட பாடம் என்னன்னா, அது ரொம்ப சிம்பிள். சத்தம் போட்டுக்கிட்டே அமைதியா இருங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் நம்ம மனச சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு நாம போராடுறோமே, அதுதான் பிரச்சனையே தவிர அது தீர்வு கிடையவே கிடையாது.
சரி, இந்த ஜென் கதையிலிருந்து இப்ப நம்மளோட நிஜ வாழ்க்கைக்கு வருவோம். இங்க எண்ணம், சிந்தனைன்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த OCD மாதிரி மன போராட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு முக்கியம்னு தெரியும். ஏன்னா அவங்க மனசுல வர எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாம ரொம்பவே தவிப்பாங்க.
எண்ணம்னா என்ன? அது வானத்துல வர்ற மேகம் மாதிரி சும்மா வந்துட்டு போயிரும். நாம எதுவும் பண்ண வேண்டாம். ஆனா சிந்தனைங்கிறது அப்படி இல்ல. அந்த மேகத்தை நாமளே புடிச்சு வச்சு அதை யோசிச்சு யோசிச்சு ஒரு பெரிய புயலா மாத்துறது தான் சிந்தனை. பாருங்க, நம்மளோட எல்லா கஷ்டமும் எல்லா போராட்டமும் இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது.
அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, சரி, எண்ணங்களோட சண்டை போடாம வாழ்க்கையை எப்படி வாழ்றது? இதுக்கு ஒரு வழி இருக்கு. நாம நம்மளோட விதிகளை பாக்குற விதத்தை கொஞ்சம் மாத்தணும். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
பகவத் பாதையில 9வது கட்டளைன்னு ஒன்னு இருக்கு. அது ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னா, கோட்டை போடு, ஆனா கோட்டை சுவர் வேண்டாம். என்ன இது குழப்பமா இருக்கா? இது முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கைக்காக நாமளே போட்டுக்கிற விதிகளை பத்தினது.
வாங்க, இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். கோடு போடுறதுனா என்ன? அது ஒரு ஹைவேல இருக்கிற வெள்ளை பெயிண்ட் கோடு மாதிரி. ஒரு அவசரம்னா அதை தாண்டி போயிட்டு திரும்ப நம்ம பாதைக்கு வந்துடலாம், ஒன்னும் ஆகாது. ஆனா கோட்டை சுவர் கட்டுறதுங்கிறது அந்த ஹைவேக்கு நடுவுல ஒரு பெரிய செங்கல் சுவரை கட்டுற மாதிரி. அதை தாண்ட முயற்சி பண்ணா என்ன ஆகும்? நாம தான் அடிபட்டுக்குவோம். அந்த சுவர் நம்மளையே தண்டிக்கிற ஒரு ஆயுதமா மாறிடும்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விதிகள் நமக்காக உருவாக்கப்பட்டதுதான், நாம விதிகளுக்காக பிறக்கல.
விதிகள் நம்மளோட உதவியாளர்களே தவிர நம்ம எஜமானர்கள் கிடையாது. இந்த ஒரு எண்ணம் போதும் நமக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்கும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு கருணையை வர வைக்கும். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதே நெகிழ்வுத்தன்மைய, இதே கருணைய நமக்கு மட்டும் நாம வச்சுக்காம இந்த முழு உலகத்துக்கிட்டையும் நாம காட்டுனா என்ன ஆகும்? ஆமா, இங்கிருந்து தான் நம்மளோட பயணம் மாறுது. ஒரு தனிப்பட்ட மன அமைதியிலிருந்து உலக அமைதிக்கான ஒரு பெரிய பாதையா இது மாறுது. இப்ப நாம 10வது கட்டளைக்கு வரோம். இது ஒரு புரட்சிகரமான யோசனை, உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். உன் எல்லை சுவரை ஒப்படைத்து விடு. என்னது, எல்லை சுவரையா? கேட்கும்போதே ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல? ஆனா நிஜமாவே இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பார்வை இருக்கு. இத விளக்குறதுக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சின்ன கதை இருக்கு. தர்மர் தானம் தர்மம் செய்யறதுல ரொம்பவே பேர் போனவர் இல்லையா? அவர் ஒரு சமயம் பாதாள உலகத்துக்கு போறாரு. ஆனா அங்க ஒரு ஆச்சரியம், அவரோட தானத்தை ஒரு அவமானமா பாக்குறாங்க.
அங்கிருந்து ஒருத்தர் தர்மர்கிட்ட சொல்றாரு, மன்னரே, இங்க எல்லார்கிட்டயும் உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு, அதனால எங்களுக்கு உங்க தானம் தேவையில்ல. யோசிச்சு பாருங்க, பற்றாக்குறைங்கிற வார்த்தைக்கே இடமில்லாத ஒரு உலகம்.
சரி, இந்த கதைய அப்படியே நம்மளோட இன்றைய உலகத்துக்கு கொண்டு வருவோம். நம்ம கிட்ட எல்லா வளமும் இருக்கு, ஆனா நாம இன்னும் பற்றாக்குறையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்? இதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். நம்மளோட நேரத்தையும் பணத்தையும் உழைப்பையும் சுவர்களை கட்டுறதுக்கும் அந்த சுவர்களை பாதுகாக்கிறதுக்குமே செலவு பண்றோம்.
உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரியுமா? பல நாடுகள் அவங்களோட மொத்த வருமானத்துல பாதிக்கு மேல, அதாவது 50% மேல ராணுவத்துக்கும் எல்லை பாதுகாப்புக்கும் தான் செலவு பண்ணுது. யோசிச்சு பாருங்க, இந்த மலையை போல குவிஞ்சிருக்கிற பணம் எந்த ஒரு வளர்ச்சிக்கும் பயன்படாம வெறுமனே சுவர்களை இன்னும் உயரமாக்கறதுக்கு மட்டுமே போயிட்டு இருக்கு.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அப்போ எல்லைகளை எல்லாம் அழிச்சிடணுமா? இல்லவே இல்ல. இங்க முன்வைக்கப்படுற தீர்வு எல்லைகளை அழிக்கிறது இல்ல, அதை யார் நிர்வகிக்கிறாங்கன்றத மாத்துறது தான். சரி, இதை எப்படி செய்ய முடியும்? இதுக்கு ஒரு 5 படிகள் கொண்ட திட்டம் இருக்கு. ஸ்டெப் 1, எல்லா நாடுகளும் மனப்பூர்வமா அவங்களோட எல்லை பாதுகாப்பு பொறுப்பை ஐநா மாதிரி ஒரு பொதுவான சர்வதேச அமைப்பு கிட்ட ஒப்படைக்கணும். ஸ்டெப் 2, அப்படி ஒப்படைச்சிட்டா நாடுகளுக்குன்னு தனியா ராணுவம் தேவையில்லை இல்லையா? ஸ்டெப் 3, இப்போ இருக்கிற ராணுவத்தை நாட்டு வளர்ச்சி பணிகளுக்கு, அதாவது ஒரு சிவில் ஆர்மியா மாத்திடலாம். ஸ்டெப் 4, பாதுகாப்புக்கு செலவு செஞ்ச அந்த பல்லாயிரம் கோடிகள் இப்போ கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் போகும். கடைசியா ஸ்டெப் 5, பற்றாக்குறைங்கிற பேச்சே இருக்காது. ஒரு புதிய செழிப்பான ஒத்துழைப்பான உலகம் உருவாகும்.
பாத்தீங்களா, எப்படி நம்ம மனசுக்குள்ள ஒரு கோட்டைச்சுவர் கட்டாம கோடு மட்டும் போட்டுக்கிட்டு அமைதியா இருக்க முடியுமோ, அதே மாதிரி இந்த உலகமும் தனக்குள்ள இருக்கிற நிஜமான சுவர்களை, சண்டை போடுற சுவர்களை ஒத்துழைப்புக்கான கோடுகளா மாத்தி அமைதியை கண்டுபிடிக்கலாம். கடைசியில மன அமைதியும் உலக அமைதியும் ஒண்ணுதான், ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாறி.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். ராணுவமயமாக்கப்பட்ட எல்லைகளே இல்லாத ஒரு உலகம், இது வெறும் நடக்காத ஒரு கற்பனையா, ஒரு கனவா, இல்ல இதுதான் மனித இனத்தோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?